வணக்கம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பங்குனி மாதத்திற்கான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்களால் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக மாற்றியமைக்கின்றன. எனவே துலாம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்குவதோடு வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் எளிதாக இனிதாக உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெறப்போகிறார். புத்திக்கு அதிபதியாக வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் வக்ரநிலையில் யோகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு சூரியன் போன்ற கிரகங்களின் சேர்க்கையால் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் சூரிய புதாதிபத் யோகமும் சூரிய புத சுக்கிர யோகமும் பலமாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு பண தன வசி யோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க இன்னும் ஒரு கடன் என்று சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் மறையும். உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய மனதிற்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் எதிரிகளின் தாக்கங்களும் துரோகிகளின் சூழ்ச்சிகளும் மறையும். உங்களுடைய எதிரிகள் துரோகிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. இந்த பங்குனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம், வேலைஸ்தானம், தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் நுழைவது அதிர்ஷ்டமாகும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரணம், ருணம், ரோகம், சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் சூரியன் உச்சம் பெறுவதும் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நிச்சயமாகவே அஸ்திவாரம் போடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், பணிசுமைகள், அலைச்சல்கள் போன்ற மேலும் பல சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் சூரியனால் நிறைந்து உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறக்கூடிய நட்சத்திர பெயர்ச்சியை குரு சந்திப்பது மட்டுமில்லாமல் அஷ்டமஸ்தானத்துக்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் உள்ளார். இந்த மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு நுழைந்து பலமாக பயணிக்கிறார். எனவே குருவின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே அற்புதமான அருமையான நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடுகிறது. திருக்கணிதத்தின்படி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த நிலை மாறி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் வலுவாக நுழைகிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ஆறு கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணிக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானமான ஆறாம் இடத்தை ஆறு கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பலப்படுத்துவதால் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிரகங்களின் சக்தியால் அபூர்வமான அதிசயங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய உடல் உபாதைகள், தீராத நோய்கள், கடன் சார்ந்த தொந்தரவுகள், தொல்லைகள், மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல மாறுதல்களை கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை கிரகங்கள் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. இந்த பங்குனி மாதம் முழுவதுமே ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ராகு அடுத்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் இந்த மாதத்தில் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் உங்களுடைய வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கேது உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுவது மட்டுமில்லாமல் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவையும் பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். இது மட்டுமில்லாமல் கேது அபரிவிதமான பிரம்மாண்டமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பனிரெண்டாம் இடத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். இந்த பங்குனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்காரகராகவும் மனோகாரகராகவும் இருக்கக்கூடிய சந்திரன் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வமான அதிசய நிகழ்வுகள் நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து பின்விளைவுகளை முன்னதாகவே அலசி ஆராய்ந்து பார்த்து மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காணக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் அமைந்துள்ளது. ஏதோ ஒருவிதத்தில் வீண் விரய செலவுகளை அதிகரித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்களை மிகச்சிறப்பாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே கண்டிப்பாக இனிதாக நிறைந்து அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. பழைய கடன்களை அடைத்து கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் போன்றவற்றில் இருந்து வெளியில் வருவதற்கும் புதிய கடன்களை வாங்குவதை தவிர்ப்பதற்கும் அற்புதமான அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான நோய் கடன் பகைஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருவாரியான கிரகங்கள் உங்களுக்கு உறுதி செய்கின்றன. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை நிலவும். உங்களுக்கு சிறு உடல்நல ஆரோக்கிய குறைவுகளை துல்லியமாக நுணுக்கமாக கண்டறிந்து விழிப்புணர்வுடன் இருப்பதற்கான ஆற்றல் அதிகரிப்பதால் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமான சூழ்நிலையில் இருக்கும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் எதிர்காலத்தை பற்றியான அச்சம் விலகி புத்துணர்ச்சியுடன் மனமகிழ்ச்சியுடன் மனநிம்மதி பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. அற்புதமான அருமையான உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் கிடைத்து கல்யாண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களும் இனிதாக உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் சுமூகமான தீர்வு காணப்படும். இடம் மாறுதல் வீடு மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான மாறுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே கிரக நிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் உடன்பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் கருத்து மோதல்கள் என அனைத்தும் நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் இனிமையும் ஆனந்தமும் பிறக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் குடும்பம் ரீதியான சூழ்நிலைகள் அமைகிறது. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட இந்த மாதத்தில் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் துடிதுடிப்பும் விவேகமும் அதிகரிக்கும். வேலை இல்லை என்ற சூழ்நிலைகள் இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக தெளிவாக கிரகங்கள் உறுதி செய்கின்றன. இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு சிறு வாய்ப்புகளை கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நிரந்தரமாக அஸ்திவாரம் போடக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரக நிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன.
இந்த தருணத்தில் உங்களுக்கு தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்ற அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் அமையும். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் இந்த மாதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த புரட்சிகளை அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த பங்குனி மாதத்தில் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் மாநில மத்திய அரசாங்கத்தின் சட்டதிட்டங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் நிச்சயமாகவே அதிக அளவிலான நன்மைகளை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வருமானங்கள் பணவரவுகள் லாபங்கள் மிகப்பெரிய அளவில் உயர்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். நடிகை நடிகர்களுக்கு அதீதமான புதிய கால் ஷீட்டுகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. சினிமா துறையில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் உங்களுடைய பணவரவுகளை வருமானத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை கிரகநிலைகள் உருவாக்குகிறது. கலைத்துறை சார்ந்த எந்தவிதமான பணியாக இருந்தாலும் அவற்றில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். அரசியல் ரீதியான காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் இடர்பாடுகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உண்டு. எதை செய்தாலும் அவற்றை துல்லியமாக மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் அரசியல் ரீதியான விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. துலாம் ராசி துலாம் லக்னத்தைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் அமைந்துள்ளது. விவசாயிகளுக்கு உழைப்பிற்கு ஏற்ற அருமையான பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் அமைந்துள்ளது. எனவே இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளுக்கு சிறிதளவான குறைகளும் இருக்காது. அக்கம்பக்கத்து நிலத்தார்களிடம் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் நீங்கும். இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்து கொண்டிருந்த தாமதங்கள் தடைகள் முழுவதுமாக நீங்கி வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. பரிகாரம்: இந்த மாதத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள்.